So ஒரு சின்ன அமௌண்ட்லேருந்து நீங்கள் அக்குமுலேட் பண்ணிங்கன்னா, so I told you earlier இல்லையா, ஸோ ஒரு ஸ்னோபால், சின்ன பனித்துளி எப்படி ஒரு பெரிய ஸ்னோபாலாக உருவாகுதோ அந்த மாதிரி உங்களுடைய five thousand five hundred rupees கார்பஸை உங்களுக்கு நியர்லி ஓவர் the பீரியடே அது ஃபைவ் லேக்ஸ் கார்பஸாக உங்களுக்கு க்ரியேட் பண்ணும். It means three thousand five hundred our every year add பண்ணிகிட்டே இருந்தார். டுவெண்ட்டி இயர்ஸில் almost one point six crore of investment wealth வந்து அவர் கார்பஸ் கிரியேட் ஆயிருக்கு அவர் போர்ட்ஃபோலியோவில். It's a wealth creation. It replicates our stocks. Uh, so it replicates our Sensex, which stocks to buy. So you don't need a lot of knowledge. உங்களுக்கு அந்த என்ன ஸ்டாக்ஸ் பிக் பண்ணணும் அப்படிலாம் நீங்கள் வந்து இந்த சென்செக்ஸ் மார்க்கெட்டில் திங்க் பண்ண தேவையில்லை. ஸோ அதுக்கு பெரிய நாலேஜும் தேவையில்லை. நீங்கள் நார்மலாக ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் ஒரு நிஃப்டி ஃபிஃப்டியில் போட்டாலே போதும். At least it growth twelve percent, it reaches a bench மார்க்னாலே it's a well and good. அதனால அந்த லாட் ஆஃப் நாலேஜ் இல்லை அப்படின்ற பேனிக் நீங்கள் ஆக தேவையில்லை. நெக்ஸ்ட் டேட்டா, பீப்புள்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்க, என்கிட்ட I don't have a money அப்படின்வாங்க. Even you have to start at least five hundred rupees. Five hundred rupees கூட நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் இல்லாமல் இருக்காது. அட்லீஸ்ட் மினிமமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் ஒரு மணியை அக்யூமுலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்றது it's not your right strategy. So ஒரு சின்ன அமௌண்ட்லேருந்து நீங்கள் அக்குமுலேட் பண்ணிங்கன்னா, so I told you earlier இல்லையா, ஸோ ஒரு ஸ்னோபால், சின்ன பனித்துளி எப்படி ஒரு பெரிய ஸ்னோபாலாக உருவாகுதோ அந்த மாதிரி உங்களுடைய five thousand five hundred rupees கார்பஸை உங்களுக்கு நியர்லி ஓவர் the பீரியடே அது ஃபைவ் லேக்ஸ் கார்பஸாக உங்களுக்கு க்ரியேட் பண்ணும். இப்போ one of my staff Mister Kunal, அவர் என்ன பண்ணார், is a very conservative. அவர் வந்து பார்த்திங்கன்னா எஃப்டிஸில் ஒன் லேக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு ஸோ ஒரு monthly five thousand S I P start பண்ணியிருந்தார். இப்போ அவருடைய ரிட்டர்ன்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் கார்பஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் அகில் அப்படின்றவர் இன்னொரு ஒரு பர்சன், அவர் வந்து கொஞ்சம் அக்ரஸிவ் இன்வெஸ்டர். இல்லை மேடம் நான் கொஞ்சம் அக்ரஸிவாக போகிறேன் அப்படின்னாரு. அவர் வந்து ஃபைவ் தௌசண்ட் வந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் அவர் ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருந்தேன். அவரும் அதே டுவெண்ட்டி இயர்ஸ் க்ரோத்து பண்ணியிருந்தார். ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பிஃபோரான ஒரு ஸ்டோரி இது. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேருடைய கார்பஸையும் நான் உங்களுக்கு டெலிவரி பண்ணும்போது you understand the return. Kunal எஃப்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தார் இல்லையா, அவருடைய ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ இருந்ததுன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் இருந்துச்சு. வேறஸ் அகில் அவர் வந்து ஈக்விட்டி மார்க்கெட்டில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தது seventy six lakhs, almost three X growth அவருக்கு. What a phenomenal ஒரு ரிட்டர்ன்ஸ் அவர் பார்த்துருக்காரு பாருங்க. சி டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து த்ரீ தௌசண்ட் லேக் க்ரோர் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இருந்தது. வேறஸ் இன்னைக்கு seventeen thousand lakh crores of the mutual fund S I Ps இன்னைக்கு மூவ் ஆயின்னு இருக்கு. அப்போ எந்த அளவுக்கு பீப்புள்ஸோடைய நாலேஜ் அவங்க எந்த அளவுக்கு பண்ணணும்னு நினச்சி பண்ணிட்டுருக்காங்க. It is Very good sign of our economic development. Even இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருடைய சேலரி நீங்கள் டென் இயர்ஸ் பிஃபோருக்கும் இப்போத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு six to seven times salary நமக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அண்ட் அதே டைமில் எக்ஸ்பென்சஸ் வந்து ரேப்பிட் க்ரோத்தில் எக்ஸ்பென்சஸ் நடந்துகிட்ருக்கு. நம்மளுடைய பீப்புள்ஸ் என்னென்னா ஸ்பெண்டிங் ஹேபிட் நிறைய இருக்குது, அதை வந்து சேவ் பண்ணுன்ற ஹேபிட் இன்றைக்கி கம்மியாக இருக்குது. ஸோ ஆர்பிஐ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃபின்டெக்லாம் ஒரு அலர்ட் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய பீப்புள்ஸோடைய spending ability is very more, the saving habit is very less. Even forty seven percent வந்து நம்மளுடைய இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பெண்டிங் ஹேபிட் கம்மியாக இருக்குது அப்படின்னு ஒரு டேட்டா சொல்லுது உங்களுக்கு. சி ஏன் அப்படின்னாக்கா it's a value of இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு மொபைல் நியூ மொபைல் பர்ச்சேஸ் பண்ணணும், என் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க வாங்கணும். ஸோ there is அதே போல் நம்ம ஃபுட் அப்படின்னா ஸ்விக்கி ஜொமேட்டோ இமீடியட்டாக ஆர்டர் பண்ணிடுறோம். ஸோ நிறைய ஒரு டைவர்ஷன்ஸ் பீப்புள்ஸுக்கு இருக்கனால இன்ஸ்டண்ட்டாக அவங்க வந்து ஒரு ஜிபே பண்ணிவிட்டு ஒரு ஆப் மூலயமா எல்லாத்தையும் மணி டெபிட் பண்ணுறாங்க. ஸோ சம் பீப்புள்ஸ் என்ன பண்ணுறாங்க, இவங்கள மாதிரி தான் டார்கெட் வச்சுக்கிறாங்க இவங்களெல்லாம். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவங்கக்கிட்ட ஈஸியாக புல் பண்ணிவிட்டு ஸ்பெண்டிங் ஹேபிட் மோர் பண்ணுறாங்க. இது நமக்குள்ளே தான் அந்த விஷயம் இருக்கணும், நான் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணும் எவ்வளோ சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. யாரும் யாருக்குமே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, நமக்கு மட்டும்தான் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இந்த ஹ இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது நம்ம ஃப்யூச்சரில் நம்ம என்ன பண்ணணும், இன்றைக்கான லைஃப் ஸ்டைல் எனக்கு ஃப்யூச்சர்லேயும் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நான் ஒரு பூனேக்கு போயிருக்கும்போது பாருங்கள் மார்க்கெட்டிங் எப்படி இருந்ததுனாக்கா பை now pay later அப்படி தான் நிறைய ஆட் வருது. So pay later get marriage now அப்படின்றாங்க, இப்படி ஒரு ஆட் போட்டிருக்காங்க ஒரு இடத்துல. ஸோ இந்த மாதிரி நம்மளை வந்து ஒரு ஒரு அட்ராக்ஷன் வரும்போது நம்ம அது வந்து ஓகே பார்த்துக்கலாம் அப்புறம் பே பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தாட் வரும். பட் அங்கே நம்மளுடைய மைண்ட் வந்து செல்ஃப் ரியலிஸ்டிக்கில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எந்த ஒரு டெப்ஸ்லையும் நம்ம மாட்ட மாட்டோம். அண்ட் நம்மளோட ஸ்பெண்டிங் ஹேபிட்டை கண்ட்ரோல் பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய சேவிங்ஸ் அண்ட் வெல்த் கிரியேஷன் ஹையாக போயிடும். Second engine of the growth is the step up S I P. Step up S I P அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருந்தார் ஒரு பர்சன் நிக்கில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. இப்போ அவருடைய ஃப்ரெண்ட் அனில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அதே ஃபைவ் தௌசண்ட் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருந்தார், ஸ்டெப் அப் பண்ணிக்கிட்டே இருக்கார். It means ten percent கொஞ்சம் கொஞ்சமாக you have to increase phenomenally small amount every year. Ten percent பண்ணிக்கலாம், ஃபிஃப்டீன் பர்சன்ட் பண்ணிக்கலாம், that is your choice. But at least minimum ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கோங்க ten percent. It means three thousand five hundred our every year add பண்ணிகிட்டே இருந்தார். டுவெண்ட்டி இயர்ஸில் almost one point six crore of investment wealth வந்து அவர் கார்பஸ் கிரியேட் ஆயிருக்கு அவர் போர்ட்ஃபோலியோவில். ஈவன் என்னால் three thousand five hundred increase பண்ணிக்க முடியலன்னா no problem, at least seven hundred rupees It is not a huge amount, right? So அந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டை ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒரு ஃபைவ் பர்சன்ட்டோ ஒரு டூ பர்சன்ட் சம்திங், நம்மளால் எதுவுமே முடியல அப்படின்னு இல்லை, ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் இன்க்ரிமெண்ட் பண்ணும்போது ஃபைவ் தௌசண்ட் ஸ்டெபிளாக போனதுக்கு இன்ஸ்டெட் ஆஃப் that ஒரு சம் அமௌண்ட் டூ பர்சன்ட்டோ ஃபைவ் பர்சன்ட்டோ டென் பர்சன்ட் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி ஸ்டெப் அப் பண்ணும்போது அதோடைய value is very much bigger than normal S I P. இதுதான் உங்களை நான் சொன்னது turbo engine of your growth அப்படின்னு சொல்லிட்டு. As per Goldman Sachs data, so India become second largest economy in the world in twenty seventy five அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி இயர்ஸ் அவே இன்னும் இருக்குது. பட் அதுக்குள்ளே நம்ம இந்தியா பிகம் அ லார்ஜஸ்ட் அப்படின்றதுல ஸோ எல்லாருமே நம்ம கரோர்பத்தியாகவும் ரிச் பீப்புள்ஸாகவும் நம்ம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? We need take action. So இதை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளும் கரோர்பத்தியாக இருப்போம், நம்மளும் ரிச்சாக இருப்போம். அண்ட் நம்மளுடைய India definitely will become a super power in the world. So நான் பேசின இந்த டீட்டெயில்ஸ், அந்த இந்த டிப்ஸ், இந்த சீக்ரெட், இந்த மேஜிக், இது எல்லாமே நீங்கள் ஆக்ஷனாக இதை கொண்டு வரும்போது so there is a tremendous growth in your personal life.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.